நன்றி மறந்த ரஜினி கமல், ஏவிஎம் சரவணன் மறைவு, நன்றி உணர்வு கொஞ்சம் கூட வேண்டாமா? ரஜினிகாந்த், கமல்ஹாசன் என பல முன்னணி நட்சத்திர நடிகர்களின் படங்களை ஏவிஎம் நிறுவனம் தயாரித்திருக்கின்றது. இந்த நிறுவனத்தின் தயாரிப்பாளர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஏவிஎம் சரவணன் சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் காலமானார். அவருக்கு வயது 86 ஆன நிலையில் மூப்பின் காரணமாக அவர் மறைந்தார். அவரது மறைவு செய்தி அறிந்த நடிகர்கள் ரஜினிகாந்த், சிவகுமார், சூர்யா, விஷால், பார்த்திபன் என பலரும் உடனடியாக நேரில் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் வைக்கப்பட்டிருந்த அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். ஆனால் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த பல படங்களில் நடித்த நடிகர் கமல்ஹாசன் அன்று நேரில் வரவில்லை. ஆனால் வீடியோ ஒன்றை வெளியிட்டு தனது வருத்தத்தை கமல் தெரிவித்திருந்தார். அன்று அவர் டெல்லியில் இருந்த நிலையில் விமானங்கள் போக்குவரத்து தடை செய்யப்பட்டதால் கமல்ஹாசனால் சென்னைக்கு வர முடியவில்லை என்ற தகவல் வெளியானது. ஆனால் நேற்று சென்னை வந்த கமல்ஹாசன் ஏவிஎம் சரவணனின் வீட்டிற்கு நேரில் சென்று குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்துள்ளார். அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வெளியானது. அதேபோல் நடிகர் சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்திற்கு பிறகு இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கும் ஒரு படத்தில் நடிக்க உள்ளார். இந்த படத்தின் கதைக்களம் சயின்ஸ் பிக்ஷன் படமாக உருவாக உள்ளது. அதற்காக சிவகார்த்திகேயனும் வெங்கட் பிரபுவும் சில தினங்களுக்கு முன்பு அமெரிக்காவுக்கு புறப்பட்டுச் சென்றனர். அதனால் அமெரிக்காவில் உள்ள சிவகார்த்திகேயன் ஏவிஎம் சரவணன் மறைவுக்கு நேரில் அஞ்சலி செலுத்த வர முடியவில்லை என்று தெரிய வந்துள்ளது. நடிகர் அஜித்குமார் மலேசியாவில் நடந்து வரும் கார் பந்தயத்தில் பிஸியாக இருப்பதால் அவரும் வரவில்லை. நடிகர் சியான் விக்ரம் மும்பையில் இருப்பதாலும் அவராலும் நேற்று சென்னைக்கு வர முடியவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் சென்னையில் இருந்த நடிகர் விஜய் வரவில்லை என்பது இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதே நேரத்தில் அவரது தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் மழை பெய்த நிலையிலும் ஏவிஎம் ஸ்டுடியோவிற்கு நேரில் வந்து ஏவிஎம் சரவணன் உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய தலைமுறை நடிகர்களை கடந்த தலைமுறை மூத்த நடிகர்கள் தயாரிப்பாளர்களுக்கு அதிக மரியாதை தந்து கௌரவப்படுத்தி இருக்கின்றனர். இதற்கிடையே நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசன் குறித்த ஒரு முக்கிய தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது தயாரிப்பாளர்களை மதிப்பதில், அவர்களுக்கு மரியாதை தருவதில் இவர்கள் இரண்டு பேருக்கு இணை யாரும் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. அதாவது ஏவிஎம் சரவணன் உடல் நலம் குன்றி இருந்த போது நடிகர் ரஜினிகாந்த் வாரம் ஒரு முறை அவரை வந்து மணிக்கணக்கில் பார்த்து பேசிவிட்டு செல்வது வழக்கம் என்கின்றனர். அதேபோல் வாகினி ஸ்டுடியோ தயாரிப்பாளர் நாகிரெட்டி உடல் நலமின்றி படுக்கையில் இருந்தபோது நடிகர் ரஜினிகாந்த் வந்து அவரிடம் மணிக்கணக்கில் அமர்ந்து பேசிவிட்டு செல்வாராம். ரஜினி கமல் இருவருக்கும் குருநாதரான இயக்குனர் கே. பாலச்சந்தர் நினைவு தவறிய நிலையில் படுக்கையில் இருந்தபோது ரஜினி கமல் இருவருமே நேரில் வந்து கே. பாலச்சந்தர் அருகில் அமர்ந்து மணிக்கணக்கில் அவரிடம் பழைய நினைவுகளை பேசி உற்சாகப்படுத்தும் வழக்கம் இருந்ததாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது.